மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்கத்தின் முன்னாள் தலைவர் டாக்டர் ராமநாதன் கணபதி பிள்ளை இன்று காலமானார். மலேசியாவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பக்தர்கள் இன்று நாடு முழுவதும் வேரூன்ற காரணமாக இருந்தவர் டாக்டர் ராமநாதன். மலேசியாவில் பினாங்கு முதல் ஜொகூர் வரை எண்ணற்ற மன்றங்களை அமைத்து பக்த பெருமக்களுக்கு ஆன்மீக உணர்வுகளையும் அருள் திரு அம்மா பங்காரு அடிகளாரின் மெய் கீர்த்தியையும் பரப்பியவர். மலேசிய மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்கத்திற்கு பல்வேறு வகையில் தமது பங்களிப்பை செய்து மன்றத்தின் நன்மதிப்பை பெற்றவராக திகழ்ந்தார். இவரோடு டாக்டர் கந்தையாவும் இணைந்து சிறப்பாக செயல்பட்டு மலேசிய மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்கத்தை தோற்றுவித்தனர். அதன் தொடர்ச்சியாக அடிகளாரின் ஆலோசனையின் பெயரில் ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் இந்த இயக்கத்தின் தேசிய தலைவராக தற்போது இயக்கத்தை வழிநடத்தி வருகிறார். இதனை அடுத்து டாக்டர் ராமநாதனின் இழப்பு இயக்கத்திற்கு மட்டுமல்ல, ஆதி பராசக்தியின் செவ்வாடை பக்தர்கள் அனைவருக்குமே பேரிழப்பு என்று அந்த இயக்கம் தெரிவித்துள்ளது. அன்னாரின் இழப்பு நம் தமிழ் சமூகத்தின் பெரும் சக்தியாய் விளங்கும் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி அம்மா பங்காரு அடிகளாரின் தொண்டர்களுக்கு பேரிழப்பு என்று அந்த இயக்கத்தின் தற்போதைய தேசிய தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் கூறினார். பழகுவதற்கு இனிமையானவர் என்று குறிப்பிட்ட அவர், மலேசியாவில் அம்மாவின் வழி ஆதி பராசக்தி பேர் இயக்கத்தை தோற்றுவித்து இன்று நாடு முழுவதும் செவ்வாடை பக்தர்களை உருவாக்கி சிறப்பான ஆன்மீக ஏற்பாடுகள் செய்து வெற்றி கண்டவர் டாக்டர் ராமநாதன் என்று அவர் புகழாரம் சூட்டினார். மக்கள் சுபிட்சமாக இருக்க மகத்தான ஒரு ஆன்மீக பாதையை நம் மலேசிய திருநாட்டில் நிறுவிய அந்த பெருமகனாரின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், எல்லாம் வல்ல அம்மாவின் அருளில் அவர் ஆத்ம சாந்தி பெற்று இறைவனின் நிழலில் இளைப்பாறட்டும் என்றும் ஓம்ஸ் ப தியாகராஜன் கூறினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.